குபேரா படத்தின் சக்சஸ் மீட்டில் ரஷ்மிகா தனுஷ் குறித்து பேசிய விஷயம் பலரின் கவனத்தை ஈர்த்துள்ளது. அதில், நான் டான்ஸ் ஆடுவேன் என்பதை தாண்டி நன்றாக நடிப்பேன் என்று இந்த படத்தின் மூலம் சேகர் கம்முலா சார் காட்டியுள்ளார். இந்த வாய்ப்பை கொடுத்ததற்கு நன்றி சார். குபேரா படம் பார்த்ததும் தனுஷ் சாருக்கு oh my god, oh my god, oh my god என மெசேஜ் செய்தேன். ஒரு சக நடிகராக உங்களை எனக்கு மிகவும் பிடிக்கும் தனுஷ் சார். ஒவ்வொரு கதாபாத்திரத்திலும் நீங்கள் நடிக்கும் விதம் எங்களை பிரமிக்க வைக்கிறது என்று தெரிவித்துள்ளார். தமிழ் சினிமாவில் தனது பயணத்தை துவங்கி இன்று ஹாலிவுட் வரை சென்றிருக்கிறார் தனுஷ். நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர், சிங்கர், எழுத்தாளர் என பன்முக திறமை கொண்ட தனுஷ் நடிப்பில் கடந்த 20ஆம் தேதி வெளிவந்த திரைப்படம் குபேரா. தெலுங்கு இயக்குனர் சேகர் கம்முலா இயக்கத்தில் உருவான இப்படத்தில் Rashmika Mandanna மற்றும் நாகார்ஜுனா ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். மேலும் தேவிஸ்ரீ பிரசாத் இப்படத்திற்கு இசையமைத்துள்ளார்.